டெல்லி குற்றப்பிரிவு பாகிஸ்தான் ஐஎஸ்ஐயுடன் தொடர்புடைய சர்வதேச ஆயுத கடத்தல் கும்பலின் அஜய், மன்தீப், தல்வீந்தர் மற்றும் ரோஹன் ஆகிய 4 பேரை கைது செய்தது. இந்த கும்பல் துருக்கி மற்றும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட உயர் ரக துப்பாக்கிகளை பாகிஸ்தான் வழியாக இந்தியாவிற்கு சப்ளை செய்து வந்தது. பாகிஸ்தானிலிருந்து ட்ரோன்கள் மூலம் பஞ்சாபில் ஆயுதங்கள் கைவிடப்பட்டு பின்னர் மீண்டும் விற்பனை செய்யப்பட்டன. 10 விலையுயர்ந்த வெளிநாட்டு துப்பாக்கிகள் மற்றும் 92 தோட்டாக்கள் போலீசார் மீட்டனர். அவர்கள் டெல்லி மற்றும் சுற்றியுள்ள மாநிலங்களில் உள்ள குற்றவாளிகள் மற்றும் கும்பல்களுக்கு ஆயுதங்களை வழங்கினர். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளில் இருவர் பஞ்சாபை சேர்ந்தவர்கள். இப்போ வந்து இதே ஒரு முஸ்லீம் 4 பேர் பிடிபட்டிருந்தாங்க. இன்றைக்கி இந்த மீடியா உலகம், தமிழ் உலகம் எல்லா இடங்கள்லேயும் முஸ்லீம்களை பற்றி கழுவி ஊற்றிருப்பானுங்க. இப்போ வந்து பிடிப்பட்டது 4 பேருமே இந்துக்கள் அப்படிங்கிறதுனால எல்லாம் அவன் வாயை பொத்திட்டு இருக்கிறான். பேருங்க அஜய் பாருங்க, அஜய், மன்தீப், தல்வீந்தர், ரோஹன், 4 பேரும் இந்துக்கள் தான், பாகிஸ்தானோட தொடர்புடையவர்கள். நம்ம பார்க்குறோம், ஏற்கனவே அஜித் தோவல் என்ன சொன்னார்? பாகிஸ்தான் வந்து இந்தியாவில் வந்து முஸ்லீம்களோட இந்துக்களை தான் நம்புகிறாங்க இந்த மாதிரியான வேலைகள் பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு. அவர் சொன்னது கரெக்டாக இருக்குது இல்லையா? இதில் மோடி வேறு சொல்லியிருப்பார், குற்றவாளிகளை உடைகளையும் அவர்கள் பெயர்களையும் வச்சு அடையாளம் காணுங்கள் அப்படின்ட்டு. பொதுவாக இந்த குற்ற செயல்கள் வந்து மதத்தை வச்சு வர்றதில்லை. ஏன்னா ஒரு குற்றவாளி வந்து ஒருத்தன் ஒரு தவறு செஞ்சாக்க ஒட்டுமொத்த மதத்தையும் நம்ம குறை சொல்கிறதுங்கிறது பைத்தியக்காரத்தனம். அது வந்து மோடி செஞ்சாக்க அதே பைத்தியக்காரத்தனம் நாம் செய்ய போகிறதில்ல. இப்போ இந்த இந்துக்கள் 4 பேர் பிடிபட்டிருக்கிறதுனால எல்லா இந்துக்களையும் நாம் வந்து குறை சொல்லுவோமா? எல்லாரும் பாகிஸ்தானுக்கு உளவாளிகள்னு நம்ம சொல்ல போகிறோமா? கண்டிப்பாக கிடையாது. அந்த 4 பேருக்கு பண தேவைகள், இது மாதிரி அந்த இளைஞர்கள் அவனெல்லாம் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிற அளவுக்கு நீ வந்து நாட்டை குட்டிச்சாறு ஆக்கி வச்சுருக்கிறியே, ஒன்று தான் இப்போ குறை சொல்லணும். ஆட்சியாளர்களை தான் 10-12 வருஷமாக இந்த நாட்டை வச்சுக்கிட்டு வெறும் இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ணி அவர்களை வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ராமர் கோயில் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அசாமில் அதாவது பங்களாதேஷிகளை வெளியாக்க போகிறேன், இதுதான் இவர்களுடைய அஜெண்டாவை ஒழிஞ்சு வேலை இல்லாத மக்களுக்கு வேலை கொடுக்கணும், அவன் வந்து இல்லைனாக்க பெரிய தீவிரவாதியாக மாறிடுவான் அப்படிங்கிற அந்த எண்ணம் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் இல்லை. என்ன பண்ணுறது?